என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதி மேடவாக்கம் முதல்நிலை ஊராட்சியில் ஒரு சிறிய அளவில் சமுதாய நலக்கூடம் இருந்தது. அது பழுதடைந்து இருந்ததால் சில வருடங்கள் முன்பு அந்த கட்டிடம் இடிக்கப்பட்டது. அதன் பிறகு மேடவாக்கம் பகுதியில் புதிய சமுதாய நலக்கூடம் கட்டப்பட வேண்டும் என பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை எழும்பியது. இன்று மேடவாக்கம் முதல்நிலை ஊராட்சியில் உள்ள சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 96 லட்சம் மதிப்பீட்டில் புதிய சமுதாய நலக்கூடம் கட்டிடம் கட்டுமான பணி துவக்க விழாவில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் சார்பில் சென்னை மாநகராட்சி 14வது மண்டலத்துக்கு உட்பட்ட 187, 188வது வார்டுகளில் ஒருங்கிணைந்த குடிநீர் வழங்கல் திட்டப்பணிகள் நிறைவடைந்தது. வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கும் பணியை சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் துவக்கி வைத்தார். பின்பு அப்பகுதியில் வசிக்கும் மக்களிடம் இந்த குடிநீர் இணைப்பை எவ்வாறு வீடுகளில் இணைப்பது என்ற விவரத்தை கேட்டனர். அதற்கு அதிகாரிகள் பதில் கூறினார்கள் மற்றும் இந்த வார்டுகளில் உள்ள குறைகளை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.